தமிழகத்திற்கு மிகப்பெரிய மாநகராட்சியாக இருக்கக்கூடிய மெட்ரோபாலிட்டனான இந்த சென்னையினுடைய நிலைமை என்ன, இங்கு பூங்காக்கள் எப்படி பராமரிக்கப்பட்டு இருக்கு, இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
பரபரப்பாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்காக மாநகராட்சியின் சார்பில் வீட்டு அருகிலேயே பூங்காக்கள் அமைக்கப்பட்டாலும் அவற்றின் நிலையோ மனித ஆரோக்கியத்தை விட மிகவும் பரிதாபமாகவே உள்ளது. K K Nagar, Valasaravakkam, Egmore, Central என சென்னையின் பல முக்கியமான இடங்களில் பூங்காக்களின் நிலை மிகவும் பரிதாபமாகவே இருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் விளையாடக்கூடிய பகுதிகளில் நிலை மிகவும் மோசமாக இருப்பதை நம்மால் காண முடிகிறது.
இது பார்க் வந்து மெயின்டைன்லாம் பண்ணுறாங்க. ஆனால் பசங்களுக்கு விளையாடுறதுக்கு எதுவுமே எக்யூப்மெண்ட்ஸே இல்லை, எல்லாம் உடஞ்சிருக்கு. இப்போ திடீர்னு அங்கே யாருனா வந்து பசங்க காலில் கீழில் ஏதாவது குத்திக்கும், விளையாடவும் முடியல பசங்களால். பார்க்கில் நடக்கிறதுக்கு வாக்கிங் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த கல்லெல்லாம் எதுவுமே சரியாகவே இல்லை, ஃபுல்லாக உடஞ்சி உடஞ்சி இருக்குது. அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
இதேபோன்று நிறைமாத கர்ப்பிணிகள் நடைபயிற்சிக்காக வரும்போது சிறுநீர் கழிப்பதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளும் பூங்காக்களில் இல்லை என்று வேதனையுடன் தெரிவிக்கிறார் வடபழனியைச் சேர்ந்த ஜெயந்தி.
அண்ட் ப்ரெக்னன்சி லேடிஸ் இங்கே வரும்போது வாக்கிங் அவங்க நடக்கும்போது நார்மலாகவே தெரியும் அவங்களுக்கு வந்து யூரினரி வந்து அடிக்கடி வரும். அண்ட் இங்கே ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது, பட் ஆனால் அது லாக் ஆகி வச்சுருக்காங்க. அண்ட் அதனால் ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து நிறையா பேர் வந்துட்டு அவசர அவசரம்னு முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து ஓப்பன் பண்ணி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்ட் நிறையா பசங்க இங்கே நிறையா வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக வராங்க. ஆனால் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் ஒரு ஜிம்மோ இல்லை யோகா கிளாஸ்க்கான ஒரு ரூமோ இல்லை. ஸோ பேக் சைடு வந்து நிறைய குப்பை இருக்குது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு யோகா கிளாஸு இல்லைன்னா ஒரு ஜிம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா இங்கே ஏரியாவில் உள்ள எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மாநகராட்சி ஒவ்வொரு வார்டுக்கும் இதுபோன்ற பூங்காக்கள் அமைக்க நிலம் ஒதுக்கினாலும் பெயருக்கு பூங்காக்கள் திறக்கப்பட்டதோடு விடப்படுகிறது. அந்த பூங்காக்களை பராமரிக்க ஆட்கள் யாரும் பணியமர்த்தப்படுவதும் கிடையாது. சில தன்னார்வலர்களே முன்வந்து சுத்தம் செய்வதால் தான் சில பூங்காக்கள் பராமரிப்புடன் இருப்பதாகவும் அரசு பூங்காக்களில் உள்ள மரங்களை கூட பராமரிப்பு செய்வது கிடையாது என்று ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை அதிகாரி ராஜன் கூறுகிறார்.
ஆ, இங்க ஒரு பாப்பா இருக்கா நியூஸ் செவன். ஆமா, லலிதா.
கார்பரேஷனில் பூங்காவை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு சோனுக்கு வந்து ஒரு அதிகாரி இருப்பாப்புல, அதற்காக தனியாக லேபர்ஸ் இருப்பாங்க. அதை வந்து இவங்க மெயின்டைன் பண்ணுறதில்ல. இதுக்கு ஒரு சரியான இது வந்து அந்த இதில் வந்து அந்தந்த ஸ்கீமில் இருக்கிற வெல்ஃபேர் அசோசியேஷன்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். முன்னாடி வந்து எக்ஸ்னோராலாம் மெயின்டைன் பண்ணாங்க. அது மாதிரி வந்து இப்போ அடையார் ட்ரஸ்ட்டுக்கிட்டே வந்து சென்னை முழுவதையும் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸ் கொடுத்தா இதை பக்காவாக மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு வழி இருக்கும். இது வந்து என்ட்ரன்ஸும் பண்ணலாம்.
ஆரோக்கியத்தின் மீதான கவனம் மக்கள் மத்தியில் சமீப காலமாக அதிகரித்து வந்தாலும் மக்களின் ஆரோக்கியத்தின் மீது அரசின் கவனம் கூடுதலாக இருக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Balaji, News seven Tamil, Chennai.